பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். பதினைந்து சி இரண்டு ஆர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினைந்து சி இரண்டு ஆர் ப்ளஸ் நான்கு எனில் ஆரை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஆரின் மதிப்பை கணக்கிடுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது N C R equal to N C N minus R. முதல் கணக்குக்கு பயன்படுத்தியிருக்கக்கூடிய பண்பை தான் பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது பதினைந்து சி இரண்டு ஆர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினைந்து சி இரண்டு ஆர் ப்ளஸ் நான்கு. இடதுபுற மதிப்பு அப்படியே எழுதிடுறோம், பதினைந்து சி இரண்டு ஆர் மைனஸ் ஒன்று. வலதுபுற மதிப்பில் எண்ணின் மதிப்பு பதினைந்து, ஆறு இருக்கக்கூடிய பிளேஸில் இரண்டு ஆர் ப்ளஸ் நாலுன்னு இருக்குது. இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா என்சி என் மைனஸ் ஆர் என்ற நிபந்தனைப்படி எழுதுகிறப்ப எண்ணின் மதிப்பு பதினைந்து சி என் மைனஸ் ஆர், எண்ணின் மதிப்பு பதினைந்து மைனஸ் ஆரின் மதிப்பானது இரண்டு ஆர் ப்ளஸ் நான்கு. ஆறுக்கு பதிலாக இரண்டு ஆர் ப்ளஸ் நான்குன்னு பிரதியிடுறோம். பதினைந்து சி இரண்டு ஆர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினைந்து. சுருக்கலாம். பதினைந்து மைனஸ் பிராக்கெட் ரிமூவ் பண்ணுறப்ப வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கணும். அப்போ மைனஸ் இரண்டு R minus into plus minus நான்கு. பதினைந்து சி இரண்டு ஆர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினைந்து சி பதினைந்து மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு பதினொன்று மைனஸ் இரண்டு ஆர். பதினைந்து பதினைந்து சமமாக இருக்குது. எண்ணின் மதிப்புகள் சமமாக இருக்கிறதுனால ஆரின் மதிப்புகளை சமப்படுத்திக்கலாம். இரண்டு R minus one equal to எதற்கு சமம்னா பதினொன்று மைனஸ் இரண்டு ஆருக்கு சமம். ஆறை இடதுபுறம் கொண்டு வரப்ப இரண்டு ஆர் மைனஸ் ரெண்டு ஆர் இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் ரெண்டு ஆறுன்னு ஆகும். பதினொன்று மைனஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். இரண்டு ஆர் ப்ளஸ் இரண்டு ஆர் எனும் பொழுது மதிப்பு நாலு ஆர் ஈக்குவல் டு பதினொன்று ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு பனிரெண்டு. ஆறின் மதிப்பு பனிரெண்டு. பெருக்கல்ல இருக்கக்கூடிய நாலு வலதுபுறம் வரப்ப வகுத்தல்ல வந்துடும் பை நாலு. ஒரு நான்கு நான்கு முன்னான்கு பன்னெண்டு. எனவே தேவையான ஆறின் மதிப்பானது மூன்று ஆகும். Thank you.